அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, ஆழ்ந்து சிந்தித்து இந்த தேர்தலை அணுகுங்கள். விட்டுவிடாதீர்கள். பாரதிய ஜனதாவை ஒழிக்க வேண்டும், சரி, அதற்கு திமுக அல்ல கருவி, நாம் தான் கருவி, வலிமையான கருவி. அப்துல் கலாம் அவர்கள் நமக்கு கற்பித்ததென்ன? பட்டறை கல்லானால் அடி தாங்கு, சம்மட்டி ஆனால் ஓங்கி அடி. நாம் பல ஆண்டுகள் பட்டறை கல்லாக இருந்த அடிதாங்கிய இனத்தின் மக்கள் சம்மட்டியாக மாறி ஓங்கி அடிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. தூக்கு உன் கைகளிலே, அதிகாரத்தை கைப்பற்று. நம்மால் முடியும், நம்மால் முடியும். நாளை நம் தமிழ் சகம் விடியும். இதை உறுதியாக நம்பு. ஒரு வீர மகனாக சொல், ஒரு மான தமிழ் மறவனாக வீரனாக சொல். நாம் தமிழர் என்கிற கட்சி இருக்கிற வரை பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்குள் வராது, வெல்லாது, வளராது. இது உறுதி என்று சொல். திமுக போல குடுகுடுப்பை அடித்து கோழைகள் அல்ல நாங்கள். சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா. போமா போப்பா, அங்கிட்டு போப்பா. திமுகவுக்கு போட்டால் பிஜேபி வளராது வராது என்று சொன்ன பெருமக்களே, இப்ப வளருது வளருதுன்னு அதே வாயால சொல்கிறீர்களே, எப்படி எப்படி? இந்த நாட்டு எல்லையிலே ஒரு புரட்சி படையை நிறுத்திக் கொண்டு நச்சு ஆலைகள், என் நிலத்தை வளத்தை கெடுக்கிற நச்சு ஆலைகள், நாசகார திட்டங்கள் எதையும் நுழைய விடாமல் ஒரு மகன் என்று காப்பானானால் அது உங்கள் மகன் சீமான். இது என் தலைவன் மீது ஆணையா நான் சொல்கிறேன். நின்று நான் சண்டை செய்வேன். நான் சொல்லுவான், என்ன திடீர்னு போய் இடையில வந்துட்டு இவ்வளவு பேசுறாங்க. மாட்டுக்கு பிறக்கும் போதே காது இருக்கு, இடையில தான் ரெண்டு கொம்பு வருது. இடையில வந்த கொம்பு தான் அவ்வளவு பெரிய மாட்டுக்கே பாதுகாப்பு. நாங்க இடையில வந்த கொம்புகள் குத்தி தூக்கி வீசிடுவோம், எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும். இப்ப வேற மாதிரி கிளம்பிட்டாங்க. எப்படின்னா, பிஜேபிக்கு எதிரான ஓட்டை திமுகவுக்கு போக விடாம பிரிக்கிறதுக்கு தான் நீங்க தனியா நிக்கிறீங்களாம்ல. இது என்னடா புது ரூட்டா இருக்கு? அதாவது எப்படியெல்லாம் சிந்திக்கிறாங்க பாருங்க. இப்ப பிஜேபி அதிகமா நீங்க விமர்சிச்சீங்கன்னா அந்த ஓட்டு அப்படியே திமுகவுக்கு போயிடும், எனக்கு வராதா? டே பைத்தியக்காரர்கள் பிறந்த பைத்தியக்கார பயிர்களா, நான் எனக்கு தான்டா ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏய், நான் என் தம்பி தங்கச்சிகளுக்கு தான் ஓட்டு கேட்கிறேன், எவனுக்கும் கேட்கல. நாங்கள் எங்களுக்கு கேட்கிறோம். தூய அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சி மலரச் செய்ய வேண்டும் என்கிற துடிப்புடனும் வெடிப்புடனும் களத்திலே நிற்கிற நாங்கள் எங்களுக்கு வாக்கு கேட்கிறோம். எங்கள் மக்கள் எங்களை நம்பி வாக்கு தருவார்கள், நாங்கள் வெல்லுவோம். அதனால் எங்களால் முடியும், உறுதியாக வெல்ல முடியும்.
நாம ஒரு காட்சிப்படுத்தி ஒரு படம் எடுத்தோம் வேட்பாளர்களை அறிமுகம் செய்யறதுக்கு. என் அன்பு தம்பி தங்கைகள் தெரிஞ்சுக்கணும்ல. அதுல ஒரு காட்சி வருது, ஒரு ஒரு தங்கச்சி பேசுற மாதிரி வருது. நம் உரிமைகளை நாமே போராடி பெற்றாக வேண்டும். இதான் அந்த வார்த்தைகள். இதுதான். இதை நீக்க சொல்லுது தேர்தல் ஆணையம். இது நான் சொல்லல. இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும். இது நான் சொல்லல, அண்ணல் அம்பேத்கர் சொன்னது. இந்த வார்த்தையை தூக்கு. இப்ப இந்த இடத்துல நமக்கு என்ன நினைவு வருது? நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், நீ ஊமையாக இருக்கிற வரை உன்னை தேசியவாதி என்பான், ஜனநாயகவாதி என்பான். உரிமை என்று பேசிவிட்டால் நீ தேச துரோகி என்பான். இப்ப உரிமை அந்த வார்த்தை வருதான். அது எதனால? அது எடுத்துடணும், அது வன்முறையை தூண்டுது. உரிமையை கேட்பதே வன்முறையை தூண்டுவதென்றால், அப்ப குஜராத் கலவரத்துல, அப்புறம் மணிப்பூர்ல நடந்த கலவரத்துக்கெல்லாம் பேர் என்ன வைக்கிறது? அதுக்கெல்லாம் பேர் என்ன? எப்படி இருக்கு பாருங்க. அடுத்த ஒரு தம்பி பேசுற மாதிரி வருது. என்ன வருது? வணங்குவதற்கு பல சாமிகள் உண்டு, வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமிதான் உண்டு. சாமியை காப்பாற்ற அரசியல் செய்ய எத்தனையோ கட்சிகள், வாழுகிற பூமியை காப்பாற்ற ஒரே ஒரு கட்சி தான், அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்ப வணங்குவதற்கு பல சாமிகள் உண்டு. ஐயோ, அந்த வார்த்தை மதத்தை புண்படுத்துது. எங்க புண்படுத்துது? அரசு ஒரு மதம் சார்ந்து ஒரு கோயிலை கட்டி கோயிலை திறக்குது, அப்ப புண்படாத மதம் நாங்கள் வணங்குவதற்கு பல சாமி இருக்கு அப்படின்னு சொன்னதுல புண்படுதான். அந்த வசனத்தை தூக்கு. எப்படிப்பட்ட அறிவாளிகள்லாம் தேர்தல் ஆணையத்தில் வேலை செய்கிறார்கள் என்று அன்பு தம்பி தங்கைகள், அருமை பெற்றோர்கள் தெரிஞ்சுக்கணும். எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் தேவையாக இருக்கிற உயிர் தேவையாக இருக்கிற நீர், இவை மூன்றும் விற்பனைக்கு வந்துவிட்ட தேசம் நாடல்ல சுடுகாடு என்று ஒரு வசனம் வருது. அது எப்படி அப்படி சொல்றது? சுடுகாடுன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு. உண்மையிலே இது சுடுகாடு தான்டா. அது உண்மையிலே சுடுகாடு தான். மணிப்பூர் கலவரத்திலே 2 பெண்களை நிர்வாணப்படுத்தி நடத்தி கூட்டி கொண்டு போய் வன்புணர்வு செய்து தீ வச்சு கொளுத்தி எரித்த நாட்டுக்கு பேர் என்ன? அது சுடுகாடு தான். எந்த நாட்டில் வேளாண்குடி மகன் வாழ முடியாது தற்கொலை செய்து சாகிறானோ அது சுடுகாடு தான். அது சுடுகாடு தான். குஜராத்தில் நடந்த கலவரத்தில் வயிற்றை கீறி உள்ளே இருந்த ஒரு பிஞ்சு குழந்தையை தூக்கி நெருப்பிலே போட்டு எரித்த தேசம் சுடுகாடுதான். யார் மறுப்பார்? வார்த்தைக்கே இவ்வளவு சுடுகாடு என்று சொல்லிவிட்டார் என்கிறீர்களே, அப்ப நடக்கிற நிலைமைக்கு பேர் என்ன? என் அன்பு சொந்தங்களே, ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, அடைவதனால் அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, தூறல்களால் பயிர்கள் விளையாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம். இது நான் சொல்லல, தவ திரு குன்றக்குடி அடிகளார் ஐயா சொன்னது. இந்த இலவசம்ங்கிறது என் தேசத்தை எப்படி நாசமாக்குதுன்னு சொல்றார். இந்த இலவசம்ங்கிற சொல் இருக்கக்கூடாதான், எடுத்துடணுமா? தேசத்தை நாசமாக்குதுன்னு சொல்லக்கூடாது, எடுத்துடணும். ஏன்னா அது தேசத்தை பாதிக்குது, இறையாண்மையை பாதிக்குது. அப்படி எப்படி இருக்கு? காவிரியில் ஒரு சொட்டு தண்ணீர் தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழர்களுக்கு தர முடியாது என்று சொல்வது இறையாண்மையை பாதுகாக்கிறது. இலவசம் என்ற சொல் இறையாண்மையை சிதைக்குத. சிறந்த கல்வியை கொடுப்பேன் என் நாட்டு குடிகளுக்கு. மருத்துவம் முதலமைச்சருக்கு முடியலையே அங்கதான் போய் படுத்து மருத்துவம் செய்யணும். அமைச்சருக்கு முடியலையே அங்கதான் படுக்கணும். தனியார் மருத்துவமனைக்கு போனா பதவி விலகணும். இல்ல வம்படியா நான் தனியார் மருத்துவமனையில தான் படுத்து வைத்தியம் பார்ப்பேன்னா பதவி விலகிட்டு போ, அமைச்சர் பதவி இல்லை போ, போய் படுத்துக்க. சட்டம் பேராசிரியர் பெருந்தகையா உன் பிள்ளை அரசு பள்ளி கல்லூரியில தான் படிக்கணும், ஆசிரியரா அரசு பள்ளியில தான் படிக்கணும், எம்பி எம்எல்ஏவா அரசு மருத்துவமனையில தான் படுத்து வைத்தியம் பார்க்கணும். தானாக தரம் உயர்ந்துரும். நாட்டு மக்கள் குடிகள் கொண்டாடுவார்கள். இந்த நாட்டு மக்களுக்கு செலவு எது? நல்லா பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், காசு. அம்மா அப்பாவுக்கு முடியல நல்லா வைத்தியம் பார்க்கணும், காசு. இது ரெண்டையும் நானே கொடுத்துட்டா தேவையில்லை காசு. தண்ணீர் வாங்கணும், தண்ணீர் வாங்கணும். நானே வீட்டு வீட்டுக்கு குழாயை பதிச்சு தண்ணீரை விநியோகம் பண்ணிடுவேன். பழைய முறை தூய குடிநீரை என் நாட்டு மக்கள் குடிகளுக்கு இலவசமா தந்துடுவேன். இருக்கிற நீர்த்தேக்கங்களை பாதுகாத்து பராமரிப்பேன். புதிய நீர்த்தேக்கங்களை உருவாக்குவேன். சான்று 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்டு கட்டவன் வந்தவன்ல, ஏரி வெட்டி ஏர்போர்ட்ட வந்தவன் இந்த மகன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முடியும், நம்மால் முடியும், நம்புங்கள், நம்மால் முடியும். நாளை நம் தமிழ் சமூகம் விடியும். நன்றாக கவனித்துக்கொள், ஒரு நாள் விடியும். இவர்கள் சொல்ற விடியல் இல்லை, அந்த விடியல், அந்த விடியல் அவர்கள் வீட்டுக்கு. உங்கள் மகன் நான் சொல்வது இந்த நாட்டுக்கு. இவங்க பாருங்க, ஒருத்தன் ஒரு கோட்பாடு, 1 மணி நேரம் 3 மணி நேரம் கூட நின்று பேசுவேன் மகன். கருத்து இருக்கு, அரசியல் கோட்பாடு இருக்கு, கொள்கை இருக்கு, தத்துவம் இருக்கு, கனவு இருக்கு. எவனையாவது பேச சொல்லு, ஒரு செங்கலை தூக்கிட்டு வர வேண்டியது, இந்த முட்டையை தூக்கிட்டு வர வேண்டியது. இந்த முட்டை தேவைப்படுது, ஏன்னா ஜிம்முக்கு போகும்போது புரோட்டீனுக்கு இது குடிக்கணும். இந்த செங்கல் தேவைப்படுது, ஏன்னா அவங்க சீக்கிரம் புதைக்கணும், அதுக்கு சமாதி கட்டணும், இவங்களுக்கு அந்த செங்கல் தேவைப்படுது. அப்புறம் ஒரு போட்டோ, ஐயா எடப்பாடி பழனிசாமி மோடிக்கிட்ட எப்படி சிரிச்சாரு, ஐயா ஐயா ஒரு போட்டோ, ஐயா ஒரு போட்டோ, அப்பாவும் மகனும் சேர்ந்து மோடிக்கிட்ட எப்படி சிரிச்சாங்க. இது கோல்கட் பேஸ்ட் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பல்லடிச்சு காட்டிக்கிட்டே நம்மகிட்ட பல்லடிச்சு. நம்ம ஏப்ரல் 19 ஒரே அடியா பல்லடிச்சு காட்டிடணும், ஒரே அடியா முடிச்சு விட்டுரும். சாதி சாதி சாதி, ஒரு கட்சி பாரதிய ஜனதா மத கட்சி, கூட இருக்கிறதெல்லாம் சாதி கட்சி. சாதியும் மதமும் என்னிரு கண்கள் பாரதிய ஜனதா சொல்லுது. நாம் தமிழர் கட்சி சமூகத்தின் கொடிய புண்கள் சாதி மதமும், சமூக ஓர்மையை சிதைக்குதுங்க.
மதம்ங்கிறது எனக்கு மட்டுமான உணர்ச்சி, கடவுளுங்கிறது எனக்கு மட்டுமான உணர்ச்சி. ஆனா அரசியல் உலக உயிர்களின் தேவை. ஆடு மாடு கோழி குஞ்சு நாய் நரி பூச்சி வண்டு எல்லாத்துக்கும், மரம் செடி கொடி எல்லாத்துக்கும் அரசியல் இருக்கு. எல்லா உயிர்களுக்குமான அரசியலை அற்ப மனிதனுக்கான உணர்ச்சியில் கலப்பது சரியல்ல. தம்பி, என் உடன் பிறந்தவனே, தங்கச்சி, அன்னை கெஞ்சி கேட்கிறேன் பாரா, சீமக்கருவேல மரம் பார்த்திருக்கியாடா? அது காற்றுல மிதந்து வர்ற ஈரப்பதத்தை உறிஞ்சிரும், அதுக்கு வேர்க்காது. யூக்கலிப்டஸ் மரம் பார்த்திரியா? அதுக்கு வேர்க்காது. காற்றில் மிதந்து வர ஈரப்பதத்தை உறிஞ்சிரும். என்னாகும்? மேகமாக உருவெடுக்க இருக்கிற அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சி பெறும். நச்சு செடி, நச்சு செடி சமூக நல கேடுகளை சமூக நல காடுகள் என்று இந்த நாடெங்கு நட்டு வச்சிருக்கான். இந்த சீமக்கருவேல யூக்கலிப்டஸ் ஆது வெட்டி விறகாதே எரிக்கலாம். அதை விட நச்சு செடி இந்த பாரதிய ஜனதா, இந்த காங்கிரஸ். இவனை உன் இனத்துக்குள்ள நுழைய விட்டாய், இது இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாக மாறிவிடும். அண்ணன் இன்னைக்கு சத்தியம் மட்டும் சொல்றேன், எச்சரிச்சுக்க. விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. விழித்துக்க, எச்சரிச்சுக்க, ஏமாந்துடாத, முடிச்சிருவான். ஏறக்குறைய முடிச்சிட்டான். இது உன் நாடு இல்ல, தமிழ்நாடுன்னு பேர் தான் இருக்கு. தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு. எங்கும் ஆங்கிலம், தங்கிலீஷ், ஒரு கலப்பினமா நீ மாறிட்ட. இப்படித்தான் 1800 ஆண்டுல நீ கன்னடனா மாறின. 1600ல தமிழோடு சமஸ்கிருதம் கலந்து தெலுங்கனா போயிட்ட, அப்புறம் மலையாளியா போயிட்ட, அப்புறம் துளுவா போயிட்ட, இப்ப தங்கிலீஷ்காரனா மாறிட்ட. இதை சரி பண்ணணும், சரி பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும்? எழுந்துடணும். ஒரு ஆள் செய்ய வேண்டிய, ஒரு ஆள் செய்யற வேலை இல்லை, நம்ம ஒவ்வொருத்தனும் சேர்ந்து செய்யணும். இது உனக்கு சுமத்தப்பட்ட, உனக்கு கையளிக்கப்பட்ட பணி, வரலாற்று பெருமணி, தேசிய கடமை, தமிழ் தேசிய கடமை. விட்டுறாத, விட்டுறாத, நீங்கள் நுழைய விட்டுறாத. இங்க பார், இந்திய அரசியல், திராவிட அரசியல் ரெண்டுமே தமிழ் தேசிய இனத்திற்கு பேராபத்தானது.